ஹலோ விவேஸ் அனைவருக்கும் வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடத்தில் மினன்ராசிக்கான மரண என்ன சொல்லியிருக்கிறார் திருச்செந்தூர் முருகன் தரிசனம் செய்வது நல்லது மிதன் ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு திருச்செந்தூர் முருகனை தரிசிப்பது மிகவும் நல்லது இது உங்கள் வாழ்க்கையில் பல நன்மைகளை தரும் அச்சமசனி விலகும் மினன்ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருந்து அச்சமசனி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விலகும் இது உங்கள் வாழ்க்கையில் இருந்த துன்பங்களை நீக்கி மகிழ்ச்சியையும் வெற்றியையும் கொண்டு வரும் பெரியவர்களுடன் சண்டை வேண்டாம் ஆம் பெரியர்களுடன் குறிப்பாக பெற்றோர்களுடன் சண்டைப்படுவதை தவிர்க்கவும் அவர்களுடன் மரியாதையோடு நடந்த பகிர்ந்து கொள்ளுங்கள் உறவினர்களுடன் வாக்குவாதம் மற்றும் மோதல்களை தவிர்க்கவும் அவர்களுடன் அன்பாகவும் அனுசரணையோடும் நடந்து கொள்ளுங்கள் முதுகு தண்டுவடம் மற்றும் தோல் நோய்களுக்கு கவனம் தேவை ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை கடைபிடித்து தேவையான மருத்துவ சிகிச்சைகளை எடுத்துக் குடும்பத்தில் அந்நிய தலையீடு வேண்டாம் குடும்ப விஷயங்களில் அந்நியர்களின் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம் குடும்ப பிரச்சனைகளை நீங்களே தீர்த்துக் கொள்ளுங்கள் கணன்மனையிடையே சண்டை வேண்டாம் கணன்மனையிடையே சண்டைகள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் பொறுமையுடன் அன்பாக பேசி பிரச்சனைகளை தீர்த்துக் ஐந்து வருட துன்பம் ஆம் கடந்த ஐந்து ஆண்டுகளாக நீங்கள் அனுபவித்து வந்த அனைத்து துன்பங்கள் இந்த ஆண்டுக்கு முடிவுக்கு வரப்போகிறது தொழிலில் முன்னேற்றம் தொழிலில் பல மடங்கு முன்னேற்றம் காணும் வாய்ப்புள்ளது புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் செல்வசழி போடு வாழ நாம் வாழும் வீட்டில் துர்நாற்றம் வீசக்கூடாது அப்படி வீசினால் பணவரவு குறைந்து கொண்டே இருக்கும் செல்வசழி போடு வாழ நமது வீட்டில் நமது ஆடைகள் துணிகள் சிதறி கிடக்க கூடாது நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனிப்பெட்டியிலும் புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பது அவசியம் நமது வீட்டுக்குள் நுழைந்ததும் எப்போதும் நறுமணம் வீச வேண்டும் அப்படி இருந்தால் செல்வம் சேரத் எங்கோ போக வேண்டிய பணம் நமது வீட்டை நோக்கி வரும் அதே சமயம் அனாவசியமான செலவுகளும் குறையும் ஒருபோதும் நாம் வாழும் வீட்டில் இல்லை மாட்டேன் நாசமா போச்சு முடியாது விளங்கா இது மாதிரியான அவச்சொல்லை எப்போதுமே பேசக்கூடாது குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை இம்மாதிரியான வார்த்தைகளை பேசுவது முற்றிலும் தவறு பிரிதி வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணிக்குள் நமது வீட்டை சுத்தம் செய்து அலசி விட்டுவிட வேண்டும் அலசிய நமது வீட்டு பூஜை அறையில் நெய்யில் தாமரை நூலில் தீபமேற்றிட வேண்டும் அதன் பிறகு நூறு கிராம் உப்பு வாங்கி வருவது செல்வ வளத்தை நமது வீட்டிற்கு விரைவாக கொண்டு வரும் ஒருபோதும் இருட்டிய பின்னர் தயிர் சேர்த்த உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படி சாப்பிட்டால் எவ்வளவு பெரிய கொடிசோரனாக இருந்தாலும் அவன் வறுமைக்குள் விழுந்து விடுவான் குளிக்கும் போதும் தூங்கும் போதும் அப்படி நிர்வாணமாக இருந்தாலும் செல்வ வளம் நம்மை விட்டு போய்விடும் ஆனோ பெண்ணோ சுய நிர்வாகம் செய்யாமல் இருப்பதும் அவசியம் அடிக்கடி சுய செய்பவர்களின் செய்வர்களின் இருந்து செல்வ செழிப்பதரும் கடவுளாகிய மகாலட்சுமி புவனேஸ்வரி வெளியேறிவிட்டு அவளின் மூத்த சகோதரியான மூதியை வந்துவிடுவார் எக்காரணம் கொண்டும் தம்பதியார் இரவில் வெட்டவெளியில் உறவு கொள்ளக்கூடாது அப்படி செய்தால் யாராவது ஒருவரை சூட்சம சக்திகள் பிடிக்கும் அதன் விளைவாக இருவரில் யாராவது ஒருவர் அளவற்ற காமவெறி அடைந்து விடுவார் குடும்பங்கள் நாசமடைவதற்கான முதல் காரணம் இதுதான் ஒருபோதும் வீட்டில் பெண்கள் அழக்கூடாது அவர்கள் அழுதால் வீட்டில் செல்வ வளம் தங்காது கரட ராக்கி இசை முதலான மேற்குத்திய இசையை வீட்டில் அதிகமான ஆட்களுடன் ஒலுக்கி வைப்பதாலும் செல்வ வளம் நம்மை விட்டு போய்விடும் மெல்லிய இசை சினிமா பாட்டாக இருந்தாலும் சரி கர்நாடக இசையாக இருந்தாலும் சரி மனதத்துவ இசையாக இருந்தாலும் சரி அடிக்கடி ஒலுக்கி செய்வதன் மூலம் செல்வ வளம் நம்மை தேடி வரும் மூன்று நாட்களுக்கு மேல் வீட்டில் குப்பையை மேல் அடிக்கடி அணிந்தாலும் பணவரவு குறைந்துவிடும் என்பது அனுபவ உண்மை தினமும் வீட்டில் சொர்ண அகர்ஷ்ண பைரவர் படத்தை வைத்து பின்வருமாறு வழிபாடு செய்து வருவதால் நமது நீண்டகால கடன்கள் தீர்ந்துவிடும் வர கடன் வசூலாகும் பணம் மிச்சமாகும் அதே சமயம் அசையும் சாப்பிடுவதை அடியோடு கைவிட வேண்டுமென இல்லை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போன்ற சிவனுக்கு முருகனுக்கு வேண்டிய கிழமைகளில் இருப்பது நல்லது ஒரு எலுமிச்ச பழத்தில் வெள்ளிக்கிழமை அன்று நயம் குங்குமத்தால் ஸ்வஸ்திக் எழுதி திருவிளக்கு பாதத்தில் வைத்து வணங்கலாம் ஒவ்வொரு வாரமும் ஒரு எலுமிச்சப்பழம் வைத்து வணங்கிய பின் தனியாக எடுத்து வைக்கவும் ஒரு வருடம் ஆனதும் ஏதாவது ஒரு ஆற்றில் மொத்தமாக போட்டு பன்னெண்டு ரூபாய் நாணயங்களை தச்சினையாக ஜலம் ஓடும் ஆற்றில் போடவும் இதனாலும் செல்வ வளம் தன ஆகர்ஷணம் உண்டாகும் இதுவும் செய்ய முடியாதவர்கள் மாப்பொடி மஞ்சள் பொடி கொண்டு சுவம் போடலாம் வெள்ளிக்கிழமை தோறும் மாலை ஆறு மணிக்குள் ஏதாவது ஒரு பசுமாட்டிற்கு ஆறு மொந்தன் பழம் கொடுத்து கொண்டே வரலாம் இதனாலும் நம்முடைய பணக்கஷ்டம் தீரும் வீட்டில் ஏற்றும் காமாட்சி விளக்கில் டைமண்ட் கல்கண் போட்டு தீபம் ஏற்ற லட்சுமி கடாட்சம் ஏற்படும் வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்க பணத்தட்டுப்பாடு நீங்கும் வீட்டில் பலவித ஊறுகாய் வைத்திருக்கவும் ஏனெனில் குபேரன் ஊறுகாய் பிரியர் எனவே பலவித ஊறுகாய் வைத்திருக்க குபேர சம்பத்து வரும் நமது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்து தரவும் பின் மஞ்சள் குங்குமம் தரவும் இதனால் ஜென்ம ஜென்மாந்திர தரித்திரம் தீர்ந்து பணவரவு ஏற்படும் அமாவாசை என்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது தலைக்கு எண்ணெய் தரக்கூடாது வீட்டில் பால் தயிர் குடிநீர் உப்பு ஊசி நூல் இவைகள் வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது இருப்பவர்களிடம் ஆசி பெறுவது புண்ணிய பலம் கூடும் பணவரவு அதிகரிக்கும் வெள்ளிக்கிழமை சுக்கர உரையில் மொச்சை சுண்டக்கடலை மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் செய்து நமது குடும்பத்தினர் மட்டும் சாப்பிடவும் தொடர்ந்து செய்து வர குடும்பத்தில் பணப்பழக்கம் அதிகரிக்கும் அபிஜித் நட்சத்திரத்தில் பகல் பன்னெண்டு மணி அரவாணைக்கு திருப்தியாக உணவளித்து அவள் கையால் பணம் பெற பணம் நிலைத்திருக்கும் யாரோ ஒருவர் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு மூன்றில் சுக்கரன் நீசம் பகையின்றி இருக்கிறாரோ அவர் கையால் சுக்கர உரையில் பணம் பெற அன்றிலிருந்து நமக்கு சுக்கர திசைதான் பசுவின் கோமியத்தில் தினமும் சிறிதளவு குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கவும் வீட்டில் தெளிக்கவும் நாற்பத்தஞ்சு நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் திந்து பணம் வரும் முழு பாசி பருப்பை வெள்ளம் கலந்த நீரில் ஊற வைத்து பின் அதனை மறுநாள் பரவிக்கி பசுவிற்கு அழித்திடவும் இதனை தொடர்ந்து செய்து வர பணத்திற நீங்கும் பெண்கள் எழுதுகையில் வெள்ளி முதலம் அணிய தனப்பிராப்தி அதிகரிக்கும் பசும்பாலை சுக்கர ஓலையில் மரத்துக்கு ஊற்றவும் இருபத்தி நாள் வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயம் பணம் வரும் பாசிப்பருப்பை ஒரு பச்சை பையில் மூட்டையாக கட்டி தலையில் வைத்து உறங்கி மறுநாள் அதனை ஒரு பிளாஸ்டிக் பையில் கொட்டி மூடி ஓடும் நீரில் விடவும் பணப்பிரச்சனை அடியோடு தீரும் தினசரி குளிக்கும் முன் பசுந்தயரை உடன் முழுவதும் தடவி சிறிது நேரம் சென்று குளிக்க தரித்திரம் விளக்கும் குளித்தவுடன் முதுகை முதலில் துடைக்கவும் தரித்திரம் விளக்கும் ஆம்திஸ்கல் கல் பத்து கேரட் வாங்கி பணப்பெட்டியில் வைக்க பணம் ஆகஸ்ட் வீட்டில் வடகிழக்கு பகுதியில் தலைவாசல் படியில் கஜலட்சுமி உருவத்தை வெள்ளித்தட்டில் பயித்து வைத்தால் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் ஐஸ்வர்ய தூபப் பொடியுடன் பொடியும் சேர்த்து அவரது தன உரையில் தூவம் செல்வம் குவியும் சுக்கர உரையில் உப்பு வாங்கிட செல்வம் குவியும் வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிக்க செல்லும் சேரும் சுத்தமான நீரில் வாசன திரவியம் கலந்து இரு வேளையிலும் லட்சுமி மந்திரம் கூறியபடி தெளித்திட செல்லும் சேரும் சுக்கர உரையில் மொச்சைப்பயிர் வாங்கிட செல்லும் சேரும் பசுவுடன் கூடிய கன்றுக்கு உணவளித்தால் சகல செல்வங்களும் வசமாகும் வயதான சுமங்கலிகளுக்கு மங்கள பொருட்களுடன் வளையல் மருதானியை சேர்த்து தானம் செய்திட அளித்திட லட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிட்டும் மஞ்சள் நீருடன் வாசனை திரவியம் கலந்து வீட்டிலும் தொழில் தாபனத்திடம் தெளிக்க ஐஸ்வர்யம் பெருகும் ஆந்தை படத்தினை தொடர்ந்து பார்த்து வர பணம் தங்க நகை அணிந்த திருப்பதி வெங்கடாஜலபதி படத்தில் காலை எழுந்தவுடன் கண் விழித்திட பணம் கிடைக்கும் தனாகிருஷ்ண தைலத்தால் விளக்கி ஏற்றிட செலுவலம் நிலையாக தங்கும் சம்பாதிப்பதில் ஒரு தொகையை சேர்த்து அதனை அன்னதானத்துக்கு செலவிட அதனை போல் ஐந்து மடங்கு நம்மிடம் வந்து சேரும் ஸ்ரீரங்கநாத பெருமாள் கோயிலில் பெருமாளுக்கு அணிவித்த சந்தனத்தை பெற்று அதனை தினமும் அணிந்து வர பணம் வரும் அம்மாவை சேர்ந்து முன்னோர்கள் இறந்த ததி இவைகளின் முன்னோர்களை வேண்டி தானம் செய்ய நம் செய்த அளவின் மடங்குகள் பல மடங்கு சேர்ந்து பணம் வரும் ஆந்தை வழிபட பணம் கிடைக்கும் ஓடும் வெள்ளைக்குதிரை படம் அடிக்கடி பார்க்க பணம் வரும் தட்சிணாமூர்த்தி மூலிகை பசுவின் பிரஷ்டி பரிசனம் தனம் தரும் திருமணமான பெண்கள் ஒரே இரவில் ஒரு விரலில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும் ஒரு காலில் இரண்டு மூன்று அணியக்கூடாது அணிவதால் ஆரோக்கியம் மற்றும் கணவனின் வளர்ச்சி உடல் வருமானம் பாதிப்படையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் இந்த ஆண்டு துவக்கத்தில் விற்ற இலக்கம் என்பதால் கடல் சந்த பகுதியில் நல்ல மழை பெய்யும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதனும் சுக்கரன் இணைவது உயர்கல்வியில் சில மாற்றம் உண்டாகும் சனியுடன் செவ்வாய் இணைவது பெரும் இனம் தெரியாத புதிய நோய்கள் உண்டாகும் மருத்துவத்துறையில் சில சவால்களை சந்திக்க வேண்டி வரும் எட்டாம் இடத்தில் அமர்வது பணப்புழக்கம் குறையும் தொழிலில் சில கூட்டு தொழிலில் மந்தநிலை நீடிக்கும் லாபஸ்தானத்தில் கேது அமர்வது வெளிநாட்டு இறக்குமதியும் ஏற்றுமதியும் அதிகரிக்கும் அந்நிய செலவானிகள் அதிகரிக்க திட்டம் வகுக்கப்படும் இந்த ஆண்டு வெள்ளம் பெருகும் நீர்நிலைகளில் வீடு இருப்பவர்களுக்கு சரியான பாதிப்பு தரும் மீன்வளம் விவசாயம் மழை பொய்த்து கேடும் அதிக மழை பெய்தும் அதிக உஷ்ணமும் கடும் குளிரும் இருக்கும் உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் திடீர் கட்டுப்பாடுகளால் தன் பொருட்களை விற்பனை செய்ய முடியாமல் போகும் தொழிற்தாபரங்களில் ஆண் பெண் இருபாளருக்கும் வேலைவாய்ப்பு அமையும் காதல் திருமணம்